ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் இன்ட்ரெஸ்டிங்காக மூணு விதமான சைடிஷ் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்திக்கு செம்ம காம்பினேஷன் சன்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு தான். இது செய்கிறதுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் சன்னாவை ஓவர் நைட் அல்லது ஆறு மணி நேரம் போல் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச கொண்டக்கடலையை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது முழுகிற அளவுக்கு தண்ணி, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டீம் ரிலீஸ் ஆன உடனேயும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ கொண்டக்கடலைனா நல்லா வெந்துருச்சு. இப்போ மசாலா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பல்லாரி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறலாம். இதோட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கணும். இப்போ ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் அல்லது உங்கள் காரத்துக்கு வேண்டிய அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் மிளகு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ கரைச்ச மசாலாவை கடாயில் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி மசாலாவை கரைச்சி சேர்க்கும்போது கிரேவி நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ இந்த மசாலாவையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கணும். இப்போ இதோட ரெண்டு தக்காளி பழம் அரைச்சி பியூரியாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடலாம். இதுக்கு வேண்டிய அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதோட வேக வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். இதோட ஒரு ஹாஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை மூடி வச்சு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா திக்காகி மசாலாலாம் நல்லா சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க.
கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சன்னா மசாலா சப்பாத்தியோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக சன்னா மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வாழைக்காய் யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு மசாலா செய்ய போகிறோம். அதுக்காக நான் மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காயை நல்லா கழுவிட்டு அதோடைய தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ்க்கு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோட கட் பண்ணி வச்ச ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்குனதும் இதோட ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வதங்குறதுக்கு வேண்டிய அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக வதக்கிட்டு மூடி வச்சிடலாம். ஸோ தக்காளிலாம் நல்லா சாஃப்டாக வதங்கணும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணலாம். அதுக்காக மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கோங்க, கால் கப் தேங்காய் துருவல். இதோட தண்ணி சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட கட் பண்ணி வச்ச வாழைக்காயை சேர்த்துக்கலாம். வாழைக்காயை சேர்த்துட்டு ஒருக்கா வதக்கிக்கோங்க. இப்போ இதோட இதுக்கு வேண்டிய மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு வேண்டிய அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இதோட கிரேவிக்கு வேண்டிய அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சு வேக விடலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ வாழைக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வாழைக்காய் சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
இந்த வாழைக்காய் மசாலா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் அண்ட் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாதத்தில் நெய் போட்டு இந்த வாழைக்காய் மசாலா வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பூரிக்கு செம்ம காம்பினேஷன் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அது செய்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரில் மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதோட உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துருச்சு. கிழங்கோட தோல் எல்லாம் உரிச்சிட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதோட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு துருவி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறத விட இந்த மாதிரி துருவி சேர்க்கும்போது அதோடைய ஃப்ளேவர் இன்னமுமே நல்லாயிருக்கும். இப்போ இதோட ஒரே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது இது எல்லாமே சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கான மசாலா. வேறு எந்த மசாலாவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கடைசியாக வழக்கம் போல் கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மூணு ரெசிபியும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.